இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி டிசபிள் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து வந்திருக்குது. ஸோ இதை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு கேட்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து நேற்று வந்து மெயில் பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களோட அக்கௌண்ட் வந்து டிசபிள் ஆச்சுது அப்படின்னா அதை வந்து நம்ம எப்படி எனபிள் பண்ணுறதுக்கு நம்ம வந்துட்டு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளத்துக்கான கம்ப்ளைண்ட்டை ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் வந்து நம்மளோட epfo வெப்சைட்டில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி எப்படி நம்ம வந்துட்டு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பார்க்கலாம். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ நீங்கள் வந்து டேரெக்டாக PF ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் கிரீவன்ஸில் ஃபைல் பண்ணுங்கள். ஆன்லைனில் கிரீவன்ஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது ரிலேட்டடான ஒரு அப்டேட்டை அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவரோட அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ண ட்ரை பண்ணும்போது your account is disable அப்படின்னு வந்துருச்சு. இந்த மாதிரி வந்தது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த EPFOட வெப்சைட்டுக்கு வந்து வந்து வைக்கோங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க் வேணா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம கிரீவன்ஸ் வந்து ஃபைல் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு நிறையா சின்ன சின்ன ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால் ஆப்ஷனுக்கு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இதுதான் கிரீவன்ஸ் ஃபைல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன். இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துட்டு கிரீவன்ஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படிங்கிற இந்த ஒரு பேஜுக்கு வந்து உங்களுக்கு ரீடைரக்ட் ஆகும். ஸோ இப்போ இது மூலமாக தான் நம்ம வந்து கிரீவன்ஸ் வந்து ஃபைல் பண்ண போகிறோம். நம்மளோட அக்கௌண்ட் டிசபிளில் இருக்குது, அதை வந்து எனபிள் பண்ணுறதுக்கு இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் கிரீவன்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு இந்த மாதிரி தான் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்ப்ளைண்ட்டை யார் ஃபைல் பண்ணுறா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து மெம்பர் சைட்லேருந்து ஃபைல் பண்ணுறோம். நான் வந்து ஒரு PF member அப்படின்னா PF மெம்பர்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. இதே இது பென்ஷனியர் அப்படின்னா நீங்கள் பென்ஷனியர் வாங்கிட்டு இருக்கீங்க, அது ரிலேட்டடான கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ண போறீங்கன்னா இந்த ஆப்ஷன். இதே இது வந்து கம்பெனியோட HR வந்து ஃபைல் பண்ணுறாங்கன்னா அவங்க எம்ப்ளாயரை செலக்ட் பண்ணணும், இல்லைனா அதர். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா do you have claim ID அப்படின்னு கேட்பாங்க. நம்ம வந்து கிளைம் எதுவும் பண்ணலை, ஸோ அதனால் நோ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட UAN நம்பரை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த செக்யூரிட்டி கோடு, அதாவது ஒரு கேப்சா கோடு கொடுத்துருப்பாங்க, இந்த கேப்சா கோடையும் இங்கே என்ட்ரு பண்ணிட்டு கெட் டீடைலுக்கு வந்து கொடுக்கணும். இப்போ நான் வந்து ஃபில் பண்ணி கெட் டீடைல் கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து UAN number அப்புறம் கேப்சா கோடை என்ட்ரு பண்ணிட்டு இப்போ கெட் டீடைல் வந்து கொடுக்குறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட mobile number, register email ID எல்லாமே இங்கே வந்து ஷோ பண்ணுவாங்க. இப்போ கெட் OTP வந்து கொடுத்துக்கோங்க.
இப்போ உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணி சப்மிட் கொடுத்துக்கோங்க. இப்போ ஓடிபியை வந்து என்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ வந்து சப்மிட் கொடுக்குறேன். இப்போ ஓடிபி வெரிஃபை சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ ஓகே பண்ணிக்கோங்க. அடுத்தது அப்படி கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களோட ஜெண்டரை வந்து செலக்ட் பண்ணணும். உங்களோட ஜெண்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களோட கம்யூனிகேஷன் அட்ரஸ் வித் பின்கோடோட என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது உங்களோட கண்ட்ரி, உங்களோட ஸ்டேட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணிட்டு அடுத்தது ஆல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பர் வந்து கேட்டிருப்பாங்க. இருந்ததுன்னா என்ட்ரு பண்ணுங்க, இல்லைனா விட்டுருங்க. அடுத்தது வந்து இதில் கொடுத்துருக்க இந்த கேப்சா கூட இதில் வந்து மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எனக்கான அட்ரஸ் டீட்டெயில் அப்புறம் இந்த கேப்சா கோடு எல்லாமே என்ட்ரு பண்ணிட்டேன். ஸோ இது எல்லாத்தையுமே என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் PF number அப்படின்னு சொல்லி கொடுத்து இதில் வந்து உங்களோட மெம்பர் ஐடி வந்து ஷோ ஆகும். இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மெம்பர் ஐடியை வந்து கிளிக் பண்ணதுமே அடுத்தது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாப்பப் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிரிவன்ஸ் வந்து யார் மேலே ஃபைல் பண்ண போகிறீங்க அப்படின்னு வந்து கேட்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அக்கௌண்ட் டிசபிளில் இருக்குது, அதை எனபிள் பண்ணணும். அதுக்கு தான் நம்ம கிரிவன்ஸ் வந்து ஃபைல் பண்ணுறோம். அப்படி ஃபைல் பண்ணும்போது நீங்கள் PF ஆஃபீஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேஒய்சியில் வந்து டாக்குமெண்ட் ஏதாவது வந்து பெண்டிங்லேயே இருக்குது, உங்களோட எம்ப்ளாயர் அப்ரூவல் கொடுக்காம இருக்காரு, அதுக்கு நீங்கள் கிரிவன்ஸ் ஃபைல் பண்ணுறீங்க அப்படின்னா சேம் ப்ரொசீஜர் படி உள்ளே வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வரும்போது நீங்கள் எம்ப்ளாயர் மேலே தான் கிரிவன்ஸ் ஃபைல் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு எம்ப்ளாயருக்கு வந்து இந்த கிரிவன்ஸை வந்து செக் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அப்போ எம்ப்ளாயர் அதை பார்த்துட்டு உங்களுக்கோட அந்த கேஒய்சிக்கு வந்து அப்ரூவல் கொடுப்பாரு. ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இதை வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா PF ஆஃபீஸை தான் கிரிவன்ஸில் ஃபைல் பண்ண போகிறோம். ஸோ அதனால் PF ஆஃபீஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது கிரிவன்ஸோட கேட்டகரி. இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரியில் வந்து நம்ம அக்கௌண்ட் டிசபிள் ஆச்சுதுன்னா அது ரிலேட்டடான கேட்டகரி வந்து இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அப்டேட்டட் வந்து பண்ணியிருக்காங்க. அதை வந்து காமிக்கிறேன். இதை அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. கீழே வந்தீங்க அப்படின்னா பிளாக்டு UAN அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து இப்போ எனபிள் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயிலை இங்கே வந்து டைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து இங்கிலீஷில் டைப் பண்ண தெரியலை அப்படின்னா இதை வந்து தமிழில் டைப் அடிச்சு அதை அப்படியே இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதை காப்பி பண்ணி கூட இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னோட அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிசபிள் ஆயிருச்சு, கிட்டத்தட்ட எவ்வளோ நாளாக டிசபிளில் இருக்குது, அதை எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து அப்லோடு டாக்குமெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த அப்லோடு டாக்குமெண்ட் அப்படிங்கிற இடத்துல என்னத்தை நம்ம வந்து அப்லோடு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட UAN வந்து லாகின் பண்ண ட்ரை பண்ணுங்க. உங்களோட UAN login பண்ண ட்ரை பண்ணும்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் டிசபிள் அப்படின்னு வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நமக்கு ஷேர் பண்ணும்போது சின்னதாக ஷேர் பண்ணியிருக்காரு. நீங்கள் கொஞ்சம் பெரிய ஸ்க்ரீன்ஷாட்டாக அதை வந்து எடுத்து அதை வந்து பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா PDF file தான் வந்து அப்லோட் ஆகும். ஸோ 2 MBக்கு உள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபைலை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஃபைலை வந்து இதில் வந்து அப்லோடு பண்ணணும். ஸோ இதில் வந்து அப்லோடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு நீங்கள் இதில் கிரீவன்ஸில் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பீங்களா, ஸோ அதையும் ரீட் பண்ணிவிட்டு உங்களோட அந்த டாக்குமெண்ட்டையும் பார்க்கும்போது ஸோ அக்கௌண்ட் வந்து டிசபிளில் இருக்குது, இதை எனபிள் பண்ண சொல்லி கேட்குறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை ஆகும். ஸோ அது ரிலேட்டடான ப்ராசஸை வந்து அடுத்தது அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ இதில் வந்து அப்லோட் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபைலை வந்து அப்லோட் பண்ணிட்டேன். நான் அப்லோட் பண்ண ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அது ரிலேட்டடான ஃபைல்லாம் ஒன்றும் அப்லோட் பண்ணலை. ஸோ உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கிரீவன்ஸ் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். இதில் நான் வந்து என்ன டைப் அடிச்சிருக்கேன்னா அப்படியே நீங்கள் டைப் அடிக்காதீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன்னா என்னோட யூஎன் வந்து டிசபிள் இருக்குது. லாஸ்ட் ஒரு மாசமாக என்னோட யூஎன் வந்து டிசபிள் இருக்குது. இதனால என்னோட அக்கௌண்ட் வந்து லாகின் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் என்னோட பணம் வந்து கிளைம் பண்ணாமல் அப்படியே பேலன்ஸ் இருக்கிறதுனால எனக்கு இதை வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளோ மந்த்தாவோ இல்லை இயராவோ உங்களுக்கு டிசபிள் இருக்குதுன்னா அதை வேணால் அந்த நம்பரை மட்டும் மாற்றிட்டு அப்படியே வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்துட்டு இன்னும் நிறையா வந்து டைப் அடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கூகுள் டிரான்ஸ்லேட்டர் இருக்குது, தமிழில் டைப் அடிச்சு அதை அப்படியே காப்பி பண்ணி இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதை வந்து காப்பி பண்ணி கூட நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக ஃபில் பண்ணியாச்சு. இப்போ வந்து ப்ரிவியூ வந்து கொடுப்போம். இப்போ ப்ரிவியூ வந்து கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட கிரிவன்ஸ் டீட்டெயில் எல்லாமே இங்கே வந்து ஷோ பண்ணுவாங்க. இதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஆட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட் வந்து கொடுத்தாச்சு. ஆட் கொடுத்ததும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கிரிவன்ஸ் டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆடட் ஆயிரும். ஸோ இப்போ எல்லா டீட்டெயிலுமே கம்ப்ளீட்டாக பண்ணியாச்சு. அடுத்தது வந்து சப்மிட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிடுங்க. இதை வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட கிரீவன்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட்டட் ஆயிரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோட அக்கௌண்ட்டில் தான் வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக என்னோட அக்கௌண்ட்டில் எந்த ப்ராப்ளமே கிடையாது. நான் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக டெமோ காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இதை பண்ணியிருக்கேன். ஸோ இதே ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கரெக்டாக நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட கிரீவன்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட்டட் ஆயிரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரீசெட் பண்ணிட்டேன். என்ன ரீசன்னா நான் வந்து அட்டாச் பண்ண டாக்குமெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் ஒரு டாக்குமெண்ட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு தான் அப்லோட் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட அக்கௌண்ட் வந்து ஆக்டிவ்ல தான் இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பேஜை வந்து ரீஃப்ரெஷ் பண்ணிட்டேன். ரீஃப்ரெஷ் பண்ணதும் ரீசெட் ஆயிருச்சு. ஸோ நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி இது மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கிரீவன்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட்டட் ஆயிரும். சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட்டட் ஆனதுமே உங்களோட ரெஜிஸ்டர் மெயில் ஐடிக்கும் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கும் வந்து மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரீவன்ஸ் டீட்டெயிலாக அவங்க செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ரீப்ளை மெயில் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டு அவங்க என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ப்ராப்பரான ரீப்ளை வந்து பண்ணுங்கள். அதில் ஏதாவது கமெண்ட் பண்ணணும் அப்படின்னாலும் அதுக்கு கரெக்டான ரீப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட அக்கௌண்ட் வந்து டிசபிள் இருந்து மீண்டும் மறுபடியும் ஆக்டிவ்ல வரதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் உங்களுக்கு எந்த விதத்துலையும் சப்போர்ட் பண்ணலை, நான் 2 டைம் 3 டைம் வந்து கிரீவன்ஸில் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணியும் எனக்கு சொல்யூஷன் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக உங்களோட பிஎஃப் ஆஃபீஸ் எதுவோ அதை வந்து டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா மந்த்லி மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா பிஎஃப் அக்கௌண்ட் ரிலேட்டடான ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்காக வந்து கூட்டம் வந்து நடத்துகிறாங்க. ஸோ அந்த மாதிரியான குறைதீர்ப்பு கூட்டத்தில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களோட ப்ராப்ளத்தை சொன்னீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு வந்து அந்த டிசபிள்ல இருந்து மீட்டு தரதுக்கும் நிறையவே சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு அதுலேருந்து ஈஸியாக வெளியே வந்துடலாம். ஸோ இதில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சொன்ன இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.